தமிழக அரசு மின் கட்டணத்தை திடீரென்று உயர்த்தியுள்ளது. அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சியினர் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே வீட்டுக்கு பயன்படுத்தி மின் கட்டணமானது தற்பொழுது நானூறு யூனிட்டுக்கு உள்ளாக பயன்படுத்தும் நான்கு யூ எண்பது ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. மேலும் நானூற்று ஒன்று முதல் ஐநூறு யூனிட் வரை ஆறு புள்ளி நான்கு ஐந்து ரூபாயாக ஆகஸ்ட் உயர்த்தப்படுகிறது. ஐம்பது ஒன்று முதல் அறுநூறு யூனிட் வரை வரையிலான மின் கட்டணம் எட்டு புள்ளி ஒன்று ஐந்து ரூபாயிலிருந்து எட்டு புள்ளி ஐந்து ஐந்து ஆகஸ்ட் உயர்கிறது. அறுநூற்று ஒன்று முதல் எண்ணூறு யூனிட் பயன்படுத்துபவர்களுக்கு ஒன்பது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ரூபாய் முதல் ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து ரூபாவாக உயர்கிறது. எண்ணூற்று ஒன்று முதல் ஆயிரம் யூனிட் வயலில் பயன்படுத்துவோர் பத்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் ரூபாயாக இருந்த பத்து புள்ளி ஏழு பூஜ்ஜியம் ஆகஸ்ட் அதிகரிக்கப்படுகிறது. ஆயிரம் யூனிட்டுக்கு மேல் பயன்படுத்துவோர் பதினொன்று புள்ளி எட்டு பூஜ்ஜியம் ரூபாயாக உயர்த்தப்படுகிறது.